12 மாவட்டத்துல கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு 12 முதல் 13 மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. எங்கெங்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வரும், எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. வெயில் கொஞ்சம் பகல் நேரங்கள்ல அதிகமா இருக்கதாங்க செய்யும். மாலை மற்றும் இரவு நேரத்துல தான் தீவிரமான மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 12 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த கன முதல் மிக கனமழை இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பட்டியல் நம்ம போட்டிருக்கோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா இன்று முதல் படிப்படியாக நிறைய மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பதிவாக போகுது. அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் மழை பொழிவு விடாமல் தமிழ்நாடு முழுவதுமாக கொட்டி தீர்க்க போகுது. பல பகுதிகள் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து ஓட போகிறது. அந்த அளவுக்கு நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கு நண்பர்களே. அதனால எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மே 17ஆம் தேதிக்குள் அநேக மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையானது உறுதியாக பதிவாகிறோம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 60% வரைக்கும் கன முதல் மிக கனமழையும், ஒரு 30% வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையும், ஒரு 10% லேசானது முதல் மிதமான மழையுமாக அடுத்து வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். அந்த மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம போட்டிருக்கோம், எங்கெல்லாம் அந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது 10 சென்டிமீட்டர் மேல கூட மழை வந்து பெய்யலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். எங்கெல்லாம் இந்த கன முதல் மிக கனமழை வந்து பதிவாகுங்கிறத மறக்காம குறித்து வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்ற மாவட்டத்துல உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கலாம் பகல் நேரங்கள்ல. ஆனா மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை வாய்ப்பு கண்டிப்பா காத்திருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் இன்னும் சரிவர மழை பெய்யாம இருக்கோ அந்த பகுதிகளில் உறுதியாக நமக்கு மழை பொழிவு கொட்டி தீர்த்திடும். வேலூர் மாவட்டம், குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை இந்த 4 மாவட்டத்திலும் கடந்த சில நாட்களாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வரும் நிலையில் உறுதியாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு உள் மாவட்டத்தில் இந்த 4 மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே சமயத்தில் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்கள்லாம், தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் கன முதல் மிக கனமழையானது பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை இருக்கு. விவசாயிகள் தயவு செய்து மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு எப்பங்க மழை ரொம்ப சிவியரா இருக்கும், அதாவது மிக கனமழையெல்லாம் வருமா கிருஷ்ணகிரிக்குன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமாகும். சும்மா ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, மாவட்டம் முழுவதும் மழை இருக்கு. இப்ப சொல்ற மாவட்டத்தினுடைய பேர் எல்லாமே மாவட்டம் முழுவதுமாக தான் கனமழை காத்திருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை இருக்கும். சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள், சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள் நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர்ல வந்து மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டத்துல தெற்கு பகுதியில வெறும் மிதமானதிலிருந்து கனமழை தான். ஆனா ஈரோடுனுடைய வடக்கு பகுதி தான் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தெளிவா வந்து நீங்க கேட்டுக்கோங்க. ஈரோடுனுடைய வடக்கு பகுதி நல்ல ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சேலம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மாவட்டம் முழுவதுமாக கனமழை கிடைக்கும். ஏன்னா மாவட்டத்தில் இருக்கிற ஊர் பேர் சொல்லலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஊர் பேர் சொல்லணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அதனால அவ்வளவு தூரம் நம்ம வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால மாவட்டத்தின் பேரை குறித்து கொள்ளுங்க. எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்கு. அடுத்ததாக நம்ம நீலகிரி மாவட்டத்திலும் குறிப்பா உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா உள்ளிட்ட பகுதிகள், கோத்தகிரி, குன்னூரிலும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம், உதாரணமா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பகல்ல ரொம்ப அதிகமாவே இருக்கு. இங்கேயும் நமக்கு வந்து கனமழை தீவிரமா இருக்கும். சங்கராபுரம், தியாகதுர்க்கம், சின்ன சேலம்லாம் வரக்கூடிய மே 17க்குள்ள செம மழை காத்திருக்கு. அடுத்த 3 நாட்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும். மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரம். சும்மா சாதாரணமா எடுத்துட்டு போயிடாதீங்க. கோடை மழை தானே, அட பாத்துக்கலாம்ப்பா, இதெல்லாம் ஒரு மழையா அப்படின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. வரப்போறது கொஞ்ச நேரம் மழை தான், ஆனா எல்லா பகுதிகளிலும் சூறையாடிட்டு போயிடும். பலமான சூறாவளி காற்று மற்றும் மிக கனமழை குறுகிய நேரத்துல பதிவாகும். கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு பதிவாகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்க வருத்தப்படக்கூடாது, இதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்லாம் நீங்க சொல்லக்கூடாது. முன் அறிவிக்கப்பட்ட மழை பொழிவு, இப்ப அடுத்து வரக்கூடிய மழை எல்லாமே ரொம்ப நாட்களாக சொல்லிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட தேதிகளை நமக்கு மழை இருக்குன்னு. அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் இந்த மே 17க்குள்ள, இந்த வரக்கூடிய இந்த சனிக்கிழமைக்குள்ள எல்லா பகுதிகளிலும் செம்ம மழை நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. விழுப்புரம் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே 100% மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு மழை பதிவாகிறோம். இப்ப சொல்லக்கூடிய மாவட்டங்கள் வந்து சில இடங்கள்ல பகுதியா இருக்கலாம், சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழைன்னு ஒதுக்கி நமக்கு வந்து பதிவாகும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு KTCCயில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மழை வந்து ஒதுக்கி தான் நமக்கு வந்து பதிவாகும். சில இடத்துல மிதமான மழையா இருக்கும், சில இடத்துல பார்த்தா கனமழையாக வெளுத்து வாங்கியிருக்கும் KTCCல. கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2 மாவட்டங்களுமே கனமழை கிடைக்கும். கடலூர் மற்றும் மயிலாடுதுறை 2 மாவட்டங்களுமே கனமழை கிடைக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் எடுத்துக்கிட்டோம்னா மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுமே கனமழை. இதுல கன முதல் மிக கனமழைலாம் தேனி மாவட்டத்துல வருமானா கண்டிப்பா இருக்கு.
போடி நாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் பகல் நேரம் பொறுத்த வரைக்கும், அதாவது குறிப்பாக பகல் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாகவும், இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல இந்த மதுரை மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட இடங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா வெயிலுடைய தாக்கம் கணிசமா நமக்கு வந்து குறைவதற்கான வாய்ப்பும் சில மாவட்டத்தில் ஏற்படலாம். அதனால மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. கையில மறக்காம கொடை எடுத்துட்டு போயிருங்க. பகல் நேரங்கள்ல வெயில் இப்படி அடிக்குது, சாயந்தரத்துல எப்படிங்க மழை வரும்னு நினைச்சிட்டு நீங்க மட்டும் கொடை எடுக்காம போயிடாதீங்க. அந்த அளவுக்கு பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை தென் மாவட்டத்தில் நமக்கு வந்து இருக்கு. மதுரை மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்பு இருக்கும். திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திலும் கனமழைக்கான எச்சரிக்கை எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் நம்ம சொல்லியே ஆகணும். தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே நமக்கு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. கனமழை உறுதியாக பதிவாகும் டெல்டாவில். ஆனா ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல பார்த்தா கனமழையானது தீவிரமாக பதிவாயிருக்கும். எது எப்படி இருந்தாலும் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு, எல்லா மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தென் மாவட்டத்துல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இங்க வந்து மழை பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாது. பொதுவா வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். சில நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். பகுதியா ஒதுக்கி தான் நமக்கு அடுத்து வரும் நாட்கள்ல மழை இருக்கு. அதுவும் மிதமான மழை தான் பெய்யும். அதனால மிக கனமழை, அதி கனமழை எதிர்பார்த்திட வேண்டாம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில. அதுக்காக நமக்கு மழை வராமலும் போயிடாது, மழை வரும். ஆனா பகுதியா ஒதுக்கி தான் நமக்கு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பதிவாகும். அதுக்கப்புறம் இது எங்க மாவட்டத்துல சொல்லவே இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேட்கறதே இல்லை. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு எங்க மாவட்டத்தை பத்தி சொல்லவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அதைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்டங்கள், நாகப்பட்டினம், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் பகுதியாக விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.